Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது புது tipper, Salem type tipper, double door tipper, all side open கிடையாது, டபுள் டோர் டிப்பரு. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பரோட டயர் ரெண்டும் பழைய டயர் தான். சிங்கிள் வீல் டிப்பர் தான், டபுள் வீல் டிப்பர் கிடையாது. நம்ம போடுறது எல்லாமே சிங்கிள் வீல் டிப்பர் தான். கட்டெல்லாம் நல்லா ஹெவியாகவே கொடுப்பாங்க. வெயிட் தாங்கிறதுக்காக கட்டு நல்லா ஹெவியாக கொடுப்பாங்க. சேனல் வந்து 20 குறுக்கு சேனல் இருக்குது. நீங்கள் வந்து எண்ணி கூட பார்த்துக்கலாம். நம்ம போடுறது எல்லாமே 20 இல்லை 21 குறுக்கு சேனல் புதுசில் வந்துடும். செகண்ட்ஸில் மட்டும்தான் அது வர கண்டிஷனுக்காக அது இருக்கிற அளவுக்கு வந்துடும். பம்பெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்குது. பம்ப் வந்து 5 to 7 ton capacity சொல்லியிருக்காங்க. நீங்கள் அங்கே நேரில் வந்து பம்பெல்லாம் தூக்குதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்தே எடுத்துக்கலாம். பிளாட்ஃபார்ம் பாருங்கள், மழை பெஞ்சதுனால மழை தண்ணியெல்லாம் இருக்குது. புதுசு சேல்ஸ்க்காக செஞ்சு வச்சுருக்காங்க. ஒரு யூனிட் வராது, இது 90 பாயிண்ட் தான். மேலே இந்த ஆங்கிளில் பலகை வச்சோ இல்லை ஆங்கிள் ஏதாவது வச்சாக்கா ஒரு யூனிட் வரும். மற்றபடி டிப்பர் புதுசாக நல்லா தெளிவாகவே நம்ம கொடுத்துருவோம். பாருங்கள், சேலம் டைப் டிப்பர் தான். டிப்பர் இந்த திக்னஸ்ஸு பார்த்துக்கோங்க. பிளாட்ஃபார்ம் வந்து டபுள் ஷீட்டு, பம்ப் கெப்பாசிட்டி எல்லாமே பாருங்கள், எல்லாம் நல்லா தெளிவாகவே கொடுத்துருக்குறோம். எல்லாருமே ஃபோட்டோ கேட்குறாங்க, நம்ம நேரில் தெளிவாக தான் எடுத்து போடுறோம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இதோட ரேட் வந்து 1,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. புதுசில் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அதிகமாக குறையிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. நேரில் வாங்க. இந்த டிப்பர் நீங்கள் எங்கேருந்து வந்தாலும், தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தாலும் இழுத்துட்டு போகிறதுக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. வாடகை உங்களுக்கு தான். டிப்பரோட ரேட்டு மட்டும்தான் 1.5 லட்ச ரூபா. அதுக்கான வாடகை அப்படிங்கிறது உங்களுக்கு தான். நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம், எங்கேருந்து வந்தாலும் சரி. செகண்ட்ஸ்லேயும் நம்ம டிப்பர் அடிக்கடி அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். செகண்ட்ஸில் இப்போ இல்லை. புதுசு வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, வாட்டர் டேங்கர், ரொட்டேட்டர், கலப்பை, டிராக்டரு எதுவாக இருந்தாலும் நம்ம ரெகுலராக வீடியோ அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க அப்படின்னா எல்லா வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வரும். அதை பார்த்துட்டு வந்து நீங்கள் கூப்பிடலாம். டிப்பர் நல்லா தெளிவாக தான் இருக்குது. டபுள் சைடுமே கட்டெல்லாம் நல்லா ஹெவியாகவே இருக்குது. டூல்ஸ் பாக்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. நேரில் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பர் வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா தான் எடுத்துகிட்டு போக முடியும். லோன் வசதி, ஃபைனான்ஸ் வசதியெல்லாம் டிப்பருக்கு கிடைக்காது. அதனால் நீங்கள் அட்வான்ஸ் கட்டி ஒரு வாரம் டைம் எடுத்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பரை நேரில் வந்து பாருங்கள். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பரோட ரேட்டு வந்து 1,50,000. சேஸ் வந்து சேனல் சேஸு 20 குறுக்காங்கல் இருக்குது. Salem type tipper. Tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புது டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.